ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப சுவையான இஞ்சி டீ தான் பண்ண போகிறோம். இந்த இஞ்சி டீயை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. டீ பண்ணுறதுக்கு ஒரு இடிக்கல்லில் ஒரு துண்டு இஞ்சியை நல்லா தோலை சீவிட்டு கழுவிட்டு சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடயே ஒரு நாலு ஏலக்காவும் சேர்த்து நல்லா தட்டிக்கிடலாம். இப்போ இஞ்சியையும் ஏலக்காவையும் நல்லா தட்டிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா சூடானதும் இடித்து வச்ச இஞ்சியையும் ஏலக்காவையும் சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இஞ்சியும் ஏலக்காவும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக டீ தூள் நல்லா வெந்து டிக்காசன்லாம் நல்லா இறங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் நல்லா திக்கான பாலாக இருக்கணும். நான் ஒரு மூணு பேருக்கு அளவுக்கு டீ போடுறேன். இப்போ பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷமாக பால் நல்லா கொதித்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டி வச்சு டீயை வடிகட்டிக்கலாம். இப்போ டீயை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான இஞ்சி டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டீ குடிக்கிற கிளாஸில் ஊற்றிக்கலாம். இந்த இஞ்சி டீயை நம்ம டெய்லி குடிக்கலாம், ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த டீ குடிக்கிறதுனால உடம்புக்கு வந்து சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியோடவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.